DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது நம் விருந்தினர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வாரந்தோறும் நம்ம பல்வேறு துறை சார்ந்த சிறப்பு விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லாம் நடிகர்கள்னு ஷேக்ஸ்பியர் சொல்லியிருப்பாரு. அந்த வரிகள் இவருக்கும் நல்லாவே பொருந்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட 7000 மேடை நாடகங்கள்ல இவர் நடித்திருக்கிறார். 50 ஆண்டுகளுக்கும் மேலாக மேடை நாடகத்துறையில அனுபவம் வாய்ந்தவர். பல திரைப்படங்கள்ல நடித்திருக்கிறார். இவர் ஒரு எழுத்தாளராகவும் இருக்கிறார். இந்தியா மட்டும் இல்லாம உலக அளவுல பல்வேறு நாடகங்கள்ல, மேடை நாடகங்கள்ல நடிச்சு தனக்கென ஒரு தனி அங்கீகாரத்தை பெற்ற ஒருவரை தான் நாம இன்னைக்கு சந்திக்க இருக்கோம். இவர் கலைமாமணி விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, நாடக தென்றல் விருதுன்னு பல்வேறு விருதுகளையும் பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கோம். நாடக கலைஞர் கலைமாமணி திரு அப்பா ரமேஷ் அவர்களை தான் நாம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில சந்திக்க இருக்கோம். வாங்க விருந்தினரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். முதற்கண் உங்களுக்கும் தூர்தர்ஷன் கேந்திர நிலையத்தாருக்கும் கோடானிகோடு ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சொல்லுங்க
நன்றிங்க சார். நன்றிங்க சார். முதல்ல சார், உங்களை பத்தி இன்னைக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பெயர்ல இருந்து தான் நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
சொல்லுங்க.
எல்லாருக்குமே அவங்களுடைய பெயர் தான் அடையாளமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனா உங்க பெயருக்கு முன்னாடி இருக்கிற அப்பாங்கிற அந்த வேர்ட் வந்து உங்களுக்கான ஒரு அடையாளமா இருக்கு. அப்பா ரமேஷ் அப்படிங்கிற பெயர் உங்களுக்கு எப்படி சார் வந்தது, எப்ப வந்தது?
நல்ல கேள்வி மேடம். அதாவது நான் கிரேசி மோகன் குழுவில் நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து, இன்ஃபேக்ட் நான் வந்து சின்ன வயசுலேருந்து 5-6 வயசுலேருந்தே நடிகன் தான். நடிகன் இந்த சென்ஸ் ஸ்கூலில் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ட்ராமா பண்ணுவேன். அண்டு லிட்ரரி ஃபாரம் எல்லாத்துலேயும் இருப்பேன். கட்டுரை போட்டு பேச்சு போட்டு. எங்கள் ஸ்கூல் நான் படித்தது சாதாரண ஸ்கூல் தான்மா, model high school Saidapet, government school. ஏன்னா எங்கள் அம்மா வந்து பசங்க வந்து ரோடை கிராஸ் பண்ண போனால் டாட் ஹண்டர் நகரில் இருந்தோம். ஃபாதர் வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் கெஸ்ட் ஆஃபீஸர், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் குவார்ட்டர்ஸ் உண்டு, அங்கே இருந்தோம். பிறகு காலேஜ் கிறிஸ்டின் காலேஜ், அந்த பிரின்சஸ் காலேஜ் படித்தேன். அப்போலேருந்தே வந்து நடிப்பார்வம் உண்டு. எல்லா துறையிலும் இருப்பேன். அந்த எல்லா டிபேட்டிங் சொசைட்டிலாம் இருப்பேன். அப்படியே வளர்ந்து பிறகு நான் ப்ரொஃபஷனல் ஸ்டேஜ் வரும்போது முதல்ல வந்து இவர் நம்ம RS மணி சார்னு வெஸ்ட் பாம்பல் மாமச்சூஸ்னு வச்சுருந்தார் அந்த காலத்தில். அவர் வந்து நிறைய மர்ம கதைகள்லாம் எழுதுவார். Is no more no, ரொம்ப பெரியவர். அவர் தான் முதல்ல பேப்டிசம் அவருடைய ட்ரூப்பில் முதல் இனிஷியேஷன். அது வந்து மனசுக்கேற்ற மாப்பிள்ளைங்கிறது ரொம்ப அருமையான பிளே அவரது. ஆல் ஃபார் மணின்னு ஒரு நாடகம் பண்ணுவோம், ஊஞ்சலுங்கிறது தான். அப்புறம் கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் சார், கவிஞர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தூர்தர்ஷன் அடிக்கடி வருவார். அவர் நாடகங்களும் பண்ணியிருக்கிறேன்.
என்ன ஆச்சு, நான் அது எப்படி தூர்தர்ஷனோட என்னுடைய பிணைப்புன்னு சொல்லலாம், நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
ரொம்ப முக்கிய நினச்சா இந்த மைக்கு தெரியுதுமா. ஆக்சுவலாக என் தலையெழுத்தை நல்லதுக்கு மாற்றினது தூர்தர்ஷன் கேந்திரா சென்னை தான். நான் அடித்து சொல்வேன்.
ஓ, சரிங்க சார், சரிங்க சார். ஓகே
என்ன ஆச்சு, நான் நாடகங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் வந்து உங்களுக்கு 75ல் உங்கள் தூர்தர்ஷன் ஆரம்பித்தாங்கம்மா. I think இப்போது நீங்கள் 50வது வருஷம் இப்போ செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. அப்போ வந்து நான் 75லவே நான் ஆடிஷன் ஆர்டிஸ்ட். அப்போல்லாம் வந்து நீங்கள் ஆடிஷன் வச்சுருப்பீங்க, ஆல் இண்டியா ரேடியோ மாதிரி இங்கேயும். அப்போவே நான் வந்து ஆடிஷன் ஆர்டிஸ்ட் தான். உங்களுடைய நிலைய நாடகங்களில் உங்கள் தயாரிப்பாளர்கள் கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட உடனே இப்போ எல்லாருமே கூப்பிட்ருக்காங்க. அப்போ இருந்த பீரியடில் இருந்த தயாரிப்பாளர்கள் ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் கூப்பிடுவாங்க. It's so happened வந்து இப்போ இவன் இந்த ரோலுக்கு சூட் ஆவான், அவன் இந்த ரோல், அவங்க டிசைட் பண்ணுறது அவங்க தான், ஸ்கிரிப்ட் மட்டும் தான் தெரியும். 77 அதுக்கு முன்னாடியே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆனர் சண்டேன்னு முதல்ல நீங்கள் நாடகம் போட்டீங்க, டியூஸ்டே தான் போடுவீங்க. அதுக்கு அடுத்த நாடகமே யாமிருக்க பயமேன்னு நான் இப்போ RS மணி சார் சொன்னேனே, அவருடைய நாடகம் நான் பண்ணேன்.
ஓகே, சரிங்க சார்.
அதில் ஒரு ரோல், அது ரொம்ப ரெண்டு கேரக்டர் தான். நானும் இன்னொரு இப்போ அவர் சினிமாலோட பண்ணார், அந்த ரோல் பண்ணோம்.
சரிங்க சார்.
இது என்ன 77ல் ஒரே ஒரு நிமிஷம் ஒரு பிளே. அந்த ஒரே ஒரு நிமிஷம் லைஃப் தாங்க என்னை வந்து நல்லதுக்கு மாற்றிடுச்சு.
சரிங்க.
எப்படின்னா, அப்போ நான் ரிஹர்சலுக்கு வரேன். கோபாலி சார் இப்போ பெரியவர், இப்போ இருக்காருன்னு நினைக்கிறேன், இருக்கார், இதில் நார்த் இந்தியாவில் இருக்கார், அருமையான மனிதர். அவர் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவர். He was the drama incharge producer. அவர் என்ன பண்ணார், ஒரே நிமிஷம் நாடகம் வந்து ஸ்கிரிப்ட் பார்த்தா ரங்காச்சாரி மோகன் போட்டிருந்தது. கிரேசி மோகனுடைய ஃபாதர் ரங்காச்சாரி. அப்போ எனக்கு தெரியாது இதுதான் கிரேசி மோகன் தெரியாது.
Okay sir.
அப்போ வந்து அவர் சொன்னார், ஆனால் கிரேசி மோகனுடைய எழுத்தை பார்த்துருக்கேன், கிரேசி தீவ்ஸ்ன்னு பல எழுதி குமுதத்தில் சீரியலைஸ் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. இப்படி ஒரு அசாத்தியமான டேலண்ட்டு, அதாவது காமெடி வந்து மைண்ட் பாக்லிங்குமா இங்கிலீஷில், அதாவது அப்படியே திணறடிக்கிற மாதிரி ஒரு காமெடி அது.
சரிங்க சார்.
இப்போ வந்து எல்லோரும் உலகமே சொல்லுது. நான் அப்போவே பார்த்தோன்னே தோணிச்சு.
ம்.
ஆனால் அதோடு விட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து மாம்பலம் வாசி, அவர் மயிலாப்பூர் வாசி, எனக்கு வந்து சம்மந்தமே இல்லை. ஆனால் எங்களை இணைத்தது தூர்தர்ஷன்.
ஓகே.
77ல் அந்த ஸ்கிரிப்ட் வந்தோடனே அவர் கோபாலி சார் என்ன சொன்னார், யார் எந்த ரோலுங்கிற போது, அப்போ நான் சின்னவன், இப்போ இருக்கல, அப்போ நல்ல ஹிப்பி மேலே ஹேர்லாம் கூட வச்சுருப்பேன். அப்போ வந்து என்ன சொன்னார், என்னோட இன்னொருத்தர் ஒரு பண்பட்ட நடிகர் இருந்தார், இப்போ பெரியவர், இப்போ அவன் என்னோட வயசில் பெரியவர் சந்துருன்ட்டு. அப்போ என்ன சொன்னார், சென்ட்ரல் கேரக்டர் அப்போல்லாம் கிரேசி மோகன் சார் உப்பிலின்னு எழுதுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரேசி தீவ்ஸும் பலவங்களோட சென்ட்ரல் கேரக்டர் உப்பிலி தான்.
ஓ,
என்ன சொன்னார், ரமேஷ் இந்த உப்பிலி பண்ணிடுறான்னாரு, தலையில் எழுதினார்.
சரிங்க சார்.
அப்போ வந்து அந்த அருமையான ஸ்கிரிப்ட் என்னென்னா, ஒரே ஒரு நிமிஷம் சொல்லி நான் வந்து ஒரு இன்டர்வியூ கிளம்புவேன் கோயம்புத்தூருக்கு. பக்கத்தில் ஃப்ரெண்டு வந்து சொல்லுவான், டேய் வந்து நீ கோயம்புத்தூரில் எங்கேயாவது ஸ்டே பண்ண வேணாம், என்னுடைய சித்தப்பா வீடு இருக்குது, அவர் எனக்கு பெரிய வக்கீல், அவர் வீட்டில் ஸ்டே பண்ணிக்கிட்டா ஒரு ஊறுகாய் ஜாடியை கொடுத்துட்டு வந்துருப்பார், நீ எதுக்கு ஹோட்டல் வீட்டில் போகிறேன்னு. எங்கள் அப்பாவுக்கு பயம், MRK என் ஃபாதராக பண்ணார்.
அதை எடுத்துகிட்டு போவேன். அந்த கோயம்புத்தூர் வக்கீல் யாரா நாகேஷ் கிருஷ்ணமூர்த்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய நடிகர் அவர். இப்போது நாகேஷ் மாதிரியே பண்ணுவார். மேடை நாடகங்கள் நாகேஷ் வர அவர் தான் பண்ணுவார். இன்றைக்கி இருக்கிறார், இங்கே தான் மயிலாப்பூரில் இருக்கிறார்.
சரிங்க சார்.
அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற காமெடிகள் என்ன இன்டர்வியூ போய் சொதுப்புறது, இன்டர்வியூவில் போயிட்டு எனக்கு கிடைக்காது. அவர் வந்து கிருஷ்ணமூர்த்தி கேட்பார். நான் போய் ரொம்ப அவசரப்படுவேன். அந்த ஒரு நிமிஷம் அந்த ஊறுகாய் ஜாடியை கொடுக்க போய் கிரேசி மணி என்ன பயங்கரமாக டெவலப் பண்ணியிருப்பார். இன்டர்வியூ போயிட்டு வந்தால் அவர் கேட்பார் என்ன, ஏன்னா அவர் அந்த காலத்து இவர் வக்கீல், இன்டர்வியூ பண்ண ஏஜ் ஆச்சு, முதல்லேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், சாமர்த்தியமே இல்லைடா உன்னை பார்த்தேன். இல்லை மாமா இன்டர்வியூ பண்ண நல்லா தானே நல்லா பண்ண, ரொம்ப நல்லா பண்ண மாமா, இருந்தாலும் இன்டர்வியூ வேலை கிடைக்கல. அதான் மூஞ்சியை பார்த்தா தெரியுது அவனுக்கு, தேரவே மாட்டேன் நீ, ஏன்னா எல்லா கையிலையும் ஆன்சர் பண்ண முடியாது, எல்லாம் பண்ணிட்டேன் மாமான்னு. பின்ன என்னடா என்ன என் பேரை சொல்லியிருக்கடா, டேய் நீ வக்கீல் ராமாமிர்தம் வீட்டிலே வரேன்னு சொன்னால் பிரமாமா நான் வருவேன், நீ இன்டர்வியூ பண்ணலாம் கூட ஒன்று சரியாக பண்ண கூட கொடுத்துருப்பாங்க. இல்லை மாமா நான் திரும்பிட்டேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், நான் திரும்பிட்டேன் ஞாபகம் வந்து நீங்கள் சொன்னது சொன்னியேண்ணா சொன்னேன், வக்கீல் ராமாமிர்தம் வீட்டிலேருந்து வரேன்னு. உடனே அத்தனை பேர் ஜாடை எழுந்து வெளில போட நாயேன்ட்டாங்க என்ன. அது மாதிரி கிரேசி மோகன் வந்து complete humour madam. I am unable to recollect the entire thing, but it's a fantastic script. In fact நீங்கள் ஆர்கீவ்ஸில் இருந்தது, இப்போ தான் இல்லைங்கிறாங்க. ஒரு 20 வாட்டி ரிப்பீட் பண்ணாங்க. அப்போவே பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தபோது மீடியாவை. அப்படி தான் வந்து கிரேசி மோகனோட 77 வந்து நான் பண்ணேன். அப்போ வந்து அவர் மேடையில் பார்த்துட்டு, நான் ஏற்கனவே ட்ராமா பண்ணதுனால என் தம்பி மாதுபாலையில் எல்லாம் சின்னவங்க, நீங்கள் வந்தாலும் நான் ட்ரூப் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். அப்போ அவர் சொந்தமாக ஆரம்பிக்கிறங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தார். கிரேசி கிரியேஷன்ஸ் பண்ணலான்னு 79 பண்ணலான் இருக்கேன், நீங்கள் என்னோட கான்டாக்டில் இருங்கன்னு நம்பர் கொடுத்துருந்தார். அப்போல்லாம் லேண்ட் நம்பர் தான் எல்லாருக்கும், இந்த மொபைல்லாம் கிடையாது. ஸோ அப்போ பண்ண பண்ணி 79 வந்து கரெக்டாக கூப்பிட்டார். சார் எனக்கும் சீனியர் ஆர்டிஸ்ட் வேணும் வந்து. அப்போ இவங்களை கம்பேர் பண்ண நான் சீனியர். உடனே என்ன சொன்னார், 79 பூஜை போட்டோம் கற்பகாம்பாள் சன்னதியில் கபாலீஸ்வரர் கோயிலில். அது என்ன நல்ல மனசு பாருங்கள். இன்றைக்கும் அவரை மிஸ் பண்ணுறேன் மேடம். எனக்கு எவ்வளோ பேர் குருவாக இருந்திருக்காங்க, ஆர்எஸ் மணி சார் எல்லோரும் இருந்திருக்காங்க. இவரையே குருவாக நினைக்கிறேன்னா என் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை அவரால். நான் சீரியஸ் ரோலு வில்லன் ரோல்லாம் பண்ணியிருக்கேன். காமெடி பண்ண ஆரம்பித்தது சாரோட இந்த ஜேர்னியில் தான். அந்த அந்த என்ன காமெடி தான் கஷ்டம் மேடம். நாகேஷ் சார் எடுத்துங்க, பேர்பட்ட ஆர்டிஸ்ட். சிவாஜி சார் சுமதி சுந்தரில் காமெடியும் பண்ணுவார். காமெடி பண்ணுறவன் சீரியஸ் ரோல் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். வெறும் சீரியஸ் பண்ணுறவன் காமெடி பண்ண முடியாது. காமெடியில் டைமிங் ரொம்ப முக்கியம். 79 ஸ்கிரிப்டு நாங்கள் அலாவுதீன் அண்ட் அண்டர்வாட்டர் பல்புன்னு முதல் நாடகம் பண்ணோம். இந்த ஸ்கிரிப்டை வந்து முதல்ல என்ன வாங்கிக்க சொன்னார் அவர். ஐயர் பூஜையில் வச்சு கொடுத்த உடனே அன்றைக்கி ஆரம்பித்த ஜேர்னி இன்னி மட்டும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிரேசி டச் வுட்.
ஓகே, ஓகேங்க சார்.
குருநாதர் இல்லை இருந்தாலும் நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
இப்போ நீங்கள் வந்து இந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலே நாடகத்துறையில் இருந்திருக்கீங்க.
ஆமாம் மேடம்,
நிறைய கதாபாத்திரங்களை எடுத்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் மனசுக்கு நெருக்கமான ஒரு கதாபாத்திரம், நான் பண்ண இந்த ரோலை என்னால் மறக்கவே முடியாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு பர்சனலாக ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னா அது என்ன ரோலாக இருக்கும் சார்?
எல்லா நாடகமே கிரேசி மோகன் எழுத்துங்கிற போது நான் வந்து நீங்கள் கேட்டீங்க முதல்ல எப்படி அப்பா நீங்கன்ட்டு, அது என்னென்ன அலாவுதீன் அலாவுதீன்லேயே வந்து நான் அப்பா ராமானுஜங்கிற பேர் கணக்கு வாத்தியார வருவேன்.
அப்பா நீங்கள் அந்த பெயர் எப்படி வந்து உங்களோட சேர்ந்தது அப்படி.
நிறைய நாடகங்கள் கிரேசி மோகன் நாங்கள் கிட்டத்தட்ட 17-18 நாடகங்கள் போட்டோம். ஒவ்வொன்றும் 600-700 வாட்டி. இன்ஃபேக்ட் சாக்லேட் கிருஷ்ணா 1200 தாண்டிடுச்சு. யோசிச்சு பாருங்கள், ஒரு மாதத்தில் வந்து பாவம் எல்லோரும் நல்லா பண்ணாங்க, எல்லாம் நல்ல கலைஞர்கள். லீடிங் ட்ரூப்பை தவிர மற்றவங்களாம் ஒரு 2-3 சான்ஸ் கூட எங்களுக்கு வந்து 30 நாளில் 31 ட்ராமா இருக்கும் மேடம்.
Okay sir.
அவருடைய எழுத்தினுடைய வேல்யூ, அவருடைய வேல்யூ,
ஆனா அதுல உங்களோட பர்சனல் ஃபேவரட்டான ஒரு கேரக்டர்னு.
அதுதான் ஒரு பர்டிகுலர் ட்ராமா மீசை ஆனாலும் மனைவின்னு. அதில் வந்து எப்படின்னாக்க 45 வயசாகிட்டு, அப்போ நான் 42 வயசில் கல்யாணம் ஆகாத பேச்சுலர், ஹீரோவோட மாதுவோட மச்சான், ஒய்ஃபோட அண்ணா. கல்யாணம் ஆகாதவன் அவனுக்கு எப்படின்னா எந்த அளவுன்னா தன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குது பெரியவருக்கு, பட் அவருடைய லைஃப்பில் எப்படி ஒரு டேர்ன் வருது அப்படிங்கிறது ஒரு காமெடி தான் ராமானுஜமாக வரும். அதில் அந்த ராமானுஜம் எப்படின்னாக்கா ஹீரோவோட friend, comedy out and out ஒரு க்ளவுன் மாதிரி காமெடி நான் தான். அது இருந்தாலும் அந்த அந்த ஒரு லிமிட்டுக்குள்ளே ஒரு டிக்னிஃபைட் காமெடி.
ஓகே.
மீசையான மனைவி பார்த்தவங்களே எனக்கு தெரியும். அதில் ஹீரோயின் வந்து என்ன பண்ணுவார், ஹீரோ என்ன பண்ணுவார், தான் ஒய்ஃபுக்கு வந்து சமாளிக்கணுங்கிறதுக்காக பொம்பளை வேஷம் போட்டு ஒருத்தர் வர சொல்லுவார், குஷ்மா தேவின்னு.
சரிங்க சார்.
போலோ குஷ்மா போலோ குஷ்மான்னு அந்த ஒரு டைலாக் சொல்லுவேன். அது இன்றைக்கும் ஃபேமஸ். ஸோ அந்த நாடகம் மீசையான மனைவியில் நான் பண்ண ராமானுஜம் என் மனசத்தோட சமாளி.
ஓ, அந்த கதா. ஓகே.
அப்படி தான் நான் வந்து அலாவுதீன் பண்ணும்போது அப்போ ரமேஷுங்கிற நேம் காமன் நேம், நீ கேட்டிங்களா அப்பா ரமேஷ்னு.
ஓகே.
அப்போ வந்து என்ன சொன்னாங்க, எந்த ரமேஷ் தாங்கிற போது அப்போ 1940 50s பிறந்த குழந்தைகள்லாம் நிறையா பேரண்ட்ஸு வந்து ரமேஷ் பேர் வச்சாங்க.
சரிங்க சார். ஓ, சரிங்க சார்.
எங்கள் அம்மா வந்து வச்சாங்க. அதை வந்து எந்த ரமேஷ் தான் அதான் அப்பா ரோல் பண்ணுவார் மோகன் பிள்ளையில் ராமன், அப்பா ரமேஷ் அப்படி ஆயிடுச்சு.
ஓ, நீங்க பண்ண கதாபாத்திரத்தினாலேயே உங்க பெயரும் அப்படி வந்து மாறி இருக்குன்னு சொல்றீங்க.
அப்படிதான் வந்துடுச்சு. சொல்லுங்கள்
இப்போ நீங்க நாடகத்துறையிலேருந்து சினிமாலையும் நிறைய படங்கள்ல வந்து பண்ணியிருக்கீங்க சார். அந்த அனுபவம் குறித்து எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
மேடம். நான் சினிமா நிறையா பண்ணேன். முதல்ல சொன்னீங்க பெரிய சினிமா நடிகர்னு. நான் உண்மையை சொல்கிறேன், சினிமாவில் நான் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் நாடகத்தை தான் கான்சன்ட்ரேஷன். எப்படின்னா நானும் பேங்க்கில் வந்து இங்கேருந்து அப்புறம் அதிகாரியாக போனேன் வெளியில். யோசிச்சு பாருங்கள், கேரியரும் வச்சுக்கிட்டு ட்ராமாவும் பண்ணுறதுக்கு போது பெரிய கஷ்டம், லீவெல்லாம் பெரிய ப்ராப்ளம். அதுவும் எங்களுது வந்து ரொம்ப லீடிங் ட்ரூப் கிரேசி கிருஷ்ணன். ஒரு ஸ்டேஜில் ரொம்ப பெருசாகிடுச்சு, பிரமாதமான டேட்ஸு.
சரிங்க சார்.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். வெளியூரில் வந்து மேடம் விழுப்புரத்தில் இருந்திருக்கேன், அதை தாண்டி திருக்கோயிலூர் இருந்திருக்கிறேன், அதெல்லாம் தாண்டி இருந்திருக்கேன். ட்ரிச்சி மாடியூல்மாங்க ஸ்டேட் பேங்க்கில். அதை வந்து அங்கேருந்து வந்து சில வேளையில் எங்கள் செக்ரட்டரி வீக் டேயில் ஒத்துக்குவார். இன்னி மட்டும் என் ஃபேமிலி கோஆப்ரேஷன் சொல்லணும், இல்லைன்னா கிட்டத்தட்ட 7000 நாடகம் நான் பண்ணியிருக்க முடியுமா? ஏன்னா இதை ரெக்கார்ட் பண்ணுறது இல்லைம்மா, லைவ் நேரடியாக.
கண்டிப்பா. ம். நேரடியா. ம்.
ஸோ அத்தனையும் பண்ணியிருக்கும் போது இந்த 7000 ட்ராமாவும் நான் கஷ்டப்பட்டு தான் பண்ணேன். அதனால் அந்த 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 ஒரு புகழ், அந்த ஒரு இதெல்லாம் எல்லாமே கிரேசி கிரியேஷன் அண்ட் கிரேசி மோகன் தான் சாரும்.
ஓகேங்க சார். அந்த திரைப்படத்துறையில நீங்க இருக்கும்போது எம்ஜிஆர் சாரோட வந்து நீங்க ஒரு
திரைப்படத்துறை நீங்கள் கேட்டீங்க. கரெக்ட், நீங்கள் திரைப்படத்துறை கேட்டீங்க. திரைப்படம் எப்படிம்மா நிறையா பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். நான் வந்து ஒரு 4-5 படம் பண்ணேன். வாய் கொழுப்பு பண்ணேன், கதாநாயகன் பண்ணேன், அப்புறம் ராஜா கை வச்ச காமெடி ட்ராக் பண்ணேன், அப்புறம் வந்து வேதாந்த தேசிகர் இப்போ ரீசெண்டாக பண்ணேன், முக்தா யூனிட்டில் பண்ணாங்க.
ஓகே.
அது எப்படின்னா நம்ம லீவ் போட்டு வர முடியல. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், இந்த டேரக்டர் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு படம் பிரபு சார், அப்போ யங்கர் பிரபு சிவாஜி சாருடைய சன்னு, அவர் வந்து அவுட்டோர் லொக்கேஷனாக வந்திருக்கேன்னார். போனேன். எனக்கு என்னென்னா கிரேசி மோகன் வந்து நான் இல்லாமல் ட்ராமா நான் இது மட்டும் நான் விட்டு கொடுத்ததில்ல மேடம், இன்றைக்கி நான் விட்டு கொடுத்ததில்லை. என் ரோலை வந்து பணம் காசு ட்ராமா பண்ணுறவன் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. ஆனால் அந்த புகழ் இந்த கலைமாமணி லெவலில் வந்திருக்கு, நாடகத்தான் வந்திருக்கு.
ம்
நீங்கள் கூப்பிட்டீங்க நமது விருந்தினர், அதனால தானே.
ம் கண்டிப்பா.
அஃப்கோர்ஸ் தூர்தர்ஷனில் எனக்கு ஒரு தனி ஒரு ஈடுபாடு இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் என் தலையெழுத்தை மாற்றினீங்க. அப்படி தான் வந்து நான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். அதனால் நிறைய சினிமா பண்ண முடியல. அந்த வெளியூர் போனேன். வெளியூர் போய் உட்காந்து வச்சுட்டு சொன்னார் பெரிய டேரக்டர், அவரையும் நான் மீன் பண்ண சொல்ல விரும்பலை. பொள்ளாச்சியை தாண்டி ஷூட்டிங் ஹோட்டலில் போட்டாங்க. பார்த்தா அவங்க ப்ரொஃபஷனல்ஸ் வந்து 3 நாளாக சீட் அடிக்கிட்டு இருக்காங்க, ரோலே வரல. எனக்கு ஆஃபீஸில் லீவ் போட்டு வந்திருக்கேன். ஆஃபீஸர் லீவ் ஆன் லாஸாக பேர் விட்ருங்க. ஏன்னா ஆஃபீஸர் எப்படின்னு அது கீ ஹோல்டிங்னு பேர் பேங்க்கில், டபுள் லாக் சிஸ்டம்.
ஓகே.
நான் வந்து எவ்வளோ நாள் லீவ் போடுறது, அவன் சப்ஸ்டியூட் பண்ணால் பேங்க்கை பொறுத்த நீ ட்ராமா அம்மாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. நீ என்ன சமாஜம் எவ்வளோ நாள் லீவ் போடுவேன், அவ்வளோதான். ட்ராமா வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, வேறு விஷயம். It has become my career. அப்புறம் 3ஆவது நாள் பொறுக்க முடியாது கேட்டோன்னே, சார் சார் டேரக்டர் கேட்க சார் பிஸியாக அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் பேச விடலை. பார்த்தேன் அவர் இல்லை வெதர் நல்லா இருக்குது, அதனால் வந்து நாங்கள் வந்து இப்போ சாங் ரெக்கார்டிங்கு ஹீரோ ஹீரோன்னு வச்சு அதுக்கு போகிறாங்க, ஷூட்டிங் போகிறாங்க. நல்ல மந்தகாசமான சார் தான் எனக்கு இங்கே மந்தகாசமாக இருக்குது, லைஃப் இதாகிடுது, டவுன் ஆகிடுச்சு. நான் போய் போல்டாக கேட்டேன், டேரக்டர் சார் நான் வந்து வந்திருக்கேன் சார், உடனே ரோலே வரலன்னு. உடனே கூப்பிட்டாங்க, ஏப்பா ஆமாம் கரெக்டாக அவர் நாடக நடிகர் வந்திருக்காரு, ஏப்பா அவர் ஏன் கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் நல்ல நாடகங்கள் நானும் பார்த்துருக்கேன், இது வந்து நாங்கள் சினிமாவில் வந்து நாங்கள் பிளான் பண்ண முடியாது சார், அந்த வெதரை பொறுத்த மட்டும் ஆர்டிஸ்ட் அவைலபிலிட்டி வச்சு சட்டுன்னு மாற்றணும், உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது, வெளியூர் கஷ்டமாக இருக்குது, நான் லோக்கலாக இருக்குமா சொல்கிறேன், இல்லை லோக்கலாக கூட சொல்ல வேண்டாம்னு மனசு வச்சுட்டு விட்டா போகிறேன்னு வந்துட்டேன்.
சரிங்க சார்.
இதுதான், அதனால தான் நிறைய பண்ண முடியல.
ஓ
அதே மீறி நான் அப்பா ரமேஷ் பண்ணணும்னு விரும்புகிறவங்களும் நான் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான்.
சரிங்க சார். சரிங்க.
நாடகத்தை பாதகம் இல்லாமல், ஏன்னா இது ஒரு கமிட்மெண்ட்மா, ஒரு சங்கல்பம். சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க நிறைய இடங்களுக்கு பயணப்பட வேண்டியதாக இருக்கும். என்னுடைய ஒர்க் லைஃப்பையும் அந்த திரைப்படத்துறையுமா இருக்கட்டும் இல்லை நாடகத்துறையும் நான் பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருந்தது, ஒரு பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், அதான் ஒரு 2 ஒய்ஃப் மாதிரி, ஒரு மனுஷன் 2 ஒய்ஃப் வந்து எவ்வளோ கஷ்டம், அது மாதிரி தான்
அந்த வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத நீங்க சந்திச்சிருக்கீங்களா? இல்லை ஒரு என்ன சொல்ல நெருக்கடியான ஒரு சூழ்நிலை? ஏன்னா வந்து நாடகத்துறையையும் நம்ம விட முடியாது, பயணம் பண்ணணும், தொழில் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இதற்கிடையில ஏதாவது ஒரு டிராவல் பண்ணியோ இல்லை நிகழ்ச்சிகள் இருக்கும்போது ஏதாவது இக்கட்டான ஒரு சூழ்நிலையோ நெகிழ்ச்சியான விஷயங்கள் அந்த மாதிரி ஏதாவது நீங்க சந்திச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்குமா. அது லீவு போடுற போகிறது டென்ஷன் அதெல்லாம் விட்ருங்க, அது பார்ட் ஆஃப் நான் அது தெரிஞ்சே நாடகத்தை நான் வச்சுட்டு இருந்தேன். ஒரு வாட்டி நாங்கள் ஹாங்காங்கில் இருந்தோம். நான் அமெரிக்காவை 5 வாட்டி ட்ராவல் பண்ணியிருக்கோம்மா. இப்போல்லாம் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, பசங்க அங்கே இருந்தால் அமெரிக்கா கூடுவாங்க, ஒரு நயாகரா காட்டுவாங்க, கிராண்ட் கேனியன் கூட காட்ட மாட்டாங்க, நியூயார்க்கை காட்டுவாங்க. அவங்கள தப்பு சொல்லலை, நிறைய இடம் நாங்கள் வந்து நாடக ட்ரூப்பாக இருக்கிறனால நம்ம தமிழர்கள் தான் எல்லா இடத்துலையும் இருக்காங்களே, எல்லா ஊரும் போயிருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு வாட்டி நாங்கள் அதெல்லாம் முடிஞ்சு ஹாங்காங்கில் 3 நாள் விட்டு போயிருக்கோம். ஹாங்காங்கில் நான் இருந்தபோது என் ஃபாதர் நான் கிளம்பும்போது எங்கே சொன்னார், 90 வயசு இருந்தாருங்க, நான் மதர் ஏழையிலே போயிட்டாங்க, அப்பா தான் வளர்த்தவர். அப்பா என்ன சொன்னார், ஏண்டா அவருக்கு நான் பெரியவன், எங்கள் கம்யூனிட்டியில் பெரியவன் தான் எல்லாமே பண்ணணும், சின்னவன் கிடையாது. அப்பா அம்மாவுக்கு காரியம் என்னது, எங்கள் அம்மா சின்ன வயசில் போயிட்டாங்க. வந்து எங்கடா பாரு, அவரே இல்லை எங்கள் வீட்டில் குக்கு இல்லாமல் அப்பா சமைச்சிருக்காங்க பல வருஷம். அவர் கெஸ்ட் ஆஃபீஸர் பண்ணிட்டு போவார். அது மாதிரி ஒரு ஃபாதர்லாம் இந்த காலத்தை பார்க்க முடியாது. எனக்கு அந்த ஒரு குற்ற உணர்வு மனசில் இருந்தது. ஆனால் நாடகத்தையும் விட முடியாது. நான் அது மாதிரி ஒரு மென்டல் ஃப்ரேமில் இருக்கேன். கிரேசி மோகன் எங்கள் யூனிட்டை விட்டு கொடுக்க மாட்டேன். இப்போ மது பாலாஜி. ஆனால் என்ன பண்ணார், ஏடா நீங்கள் வந்துடுவேணுன்னார் எங்கள் அப்பா. என்ன எங்கப்பா என்ன? இல்லைடா கொல்லி போடுறதுக்குன்னு. யாருக்குன்னு? டே எனக்கு தான்டா என்ன. அப்பா என்னப்பா மேலாம் பேச, ஒன்றும் இல்லை. இல்லைடா என்னமோ தோணுதுடான்னு. ஹாங்காங் போனேன். முதல் 2 நாள் ட்ராமா முடிச்சிட்டோம். இப்போ சினிமாவில் நடிக்கிற சதீஷும் எங்களோட தான் இருந்தார். அப்போ சதீஷ் எங்கள் யூனிட் தான் அவர். சாம்ஸு சதீஷ்லாம் எங்களோட இருந்தவங்க தான்.
சரிங்க சார்.
அப்போ ஒரு ஈவினிங் நான் வந்து ஷின்சா சுயின்னு ஒரு இடம் இருக்குது, மெயின் ஏரியா நம்மளுது, நம்ம மவுண்ட் ரோடு மாதிரி.
சரிங்க சார். சரிங்க சார்.
அங்கே ஒரு கசானான ஒரு எல்லாம் ஞாபகம் இருக்குது எனக்கு. தெலுங்கு ரெஸ்டாரண்ட் அங்கே சாப்பிட்டுட்ருக்கோம் ஜாலியாக.
ம்.
சாம்ஸ் இருக்கார், அவர் இருக்கார். அப்போ கிரேசி மோகன் நாங்கள்லாம் 4-4 பேர் ஒவ்வொரு இடத்துல இருப்போம். கிரேசி மோகன் ஒன்று நான் சுந்தர்குமார்னு அவங்க ஹாங்காங்கில் தமிழ் அசோசியேஷன் பிரசிடென்ட், அவர் வீட்டில் நான் இருந்தேன். அங்கே போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவரை நாங்களாம் சாப்பிட்டுருக்கோம் அந்த லோக்கல் ஹோஸ்ட்டோட. க்ளீனாக வந்து நான் வந்து ஸ்வீட்டுக்கு வரேன். அப்போ வந்து டேய் உங்கள் அப்போல்லாம் வந்து மொபைலில் மெட்ராஸ் ஃபோன் வந்ததுடா. அப்போ மொபைல் அங்கே வந்திருக்கு. வந்து உங்கள் பொண்ணு ஃபோன் பண்ண, பெரிய பொண்ணு பேர் ஆர்த்தி, உன் பொண்ணு ஃபோன் பண்ணாலாண்டான்னு சொல்லிட்டு கிரேசி மோகன் சொன்னார். என்ன அவர் பட்டுன்னு சொல்லிட்டார். அப்பா ரொம்ப நைஸ் மேன் அவருக்கு. அந்த சும்மா அப்படியே வந்து பிரியாம்பிள் கொடுத்து அப்படியே ரொம்ப பாசனம் கொடுத்து சினிமாமெல்லாம் பண்ணல. உங்கள் அப்பா போயிட்டாரேண்டா. எப்படி இருக்கும் சும்மா மனுஷன் எனக்கு அவ்வளவு செஞ்சவன், கடைசியில் என்ன அங்கே அப்போ அப்புறம் மறுநாள் நாடகத்தை அவங்க முதல்ல மாற்றி அப்புறம் வேறு மாதிரி வேறு ஒரு இதை போட்டு அப்புறம் ஆடியன்ஸ்கிட்ட சொல்லி அக்செப்ட் பண்ண வச்சுட்டு, ஏன்னா மதில் மேல் மாதுன்னு ஒரு நாடகம் வச்சுருந்தோம்.
ஓ. ம். ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையா.
ரொம்ப டிஃபிகல்ட் ரோல் இருந்து ஓவர் நைட் தயார் பண்ண முடியாது.
சரிங்க சார். ம். ம்.
எதுவுமே இருங்க, எதுவுமே வந்து எல்லாத்துக்கும் சப்ஸ்டியூட் இருப்பாங்க, எல்லாம் இந்த சிறந்த நடிகர்கள் தான். பட் what happens is, நீங்கள் 11th ஹவரில் கை கொடுத்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
கிரேசி மோகன் உடனே கூட வந்து நான் சுந்தர்குமாரும் எங்கள் யூனிட் செக்ரட்டரி வாசு சீனிவாசன், அருமையான மனுஷன், மாது பாலாஜி எல்லாம் ஒண்டர்ஃபுல் பீப்புள். கிரேசி மோகன் போய் நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாக்கா அந்த யூனிட் அப்படியே இருக்குது, அவருடைய எழுத்து இருக்குது. அவங்க கொண்டு வந்து பிஸ்னஸ் கிளாஸில், அப்போ கிறிஸ்மஸ் சீசன் மேடம் உங்களுக்கு கிடைக்காது ஃப்ளைட்டு, பிஸ்னஸ் கிளாஸில் போட்டு மலேசியன் ஏர்லைன்ஸில் வந்து வந்தேன்.
ஓ.
இது வந்து சந்தோஷம். இன்னொன்று காமெடி ஒன்று இருக்கா சொல்லட்டுமா? அதான் லாஸ் ஏஞ்சலஸில் ஒரு வாட்டி ட்ராமா வந்து நாங்கள் போனோம். அமெரிக்காவில் தான் இது வந்து ஹாங்காங் அனுபவம். அங்கே வந்து நாடகம் முடிச்சு நாங்கள் ஃபீனிக்ஸுங்கிற ஊருக்கு போனோம், அரிசோனாவோட கேபிட்டல். அந்த ஃபீனிக்ஸ் போகிறதுக்கு நாங்கள் ஒரு இடத்துல இருந்தோம், இன்னொரு இடத்துல கிரேசி மோகன் சார். எப்போவுமே 4-4 பேர் இருப்போம். வழக்கமாக வந்து ஹோட்டலில் இருக்க மாட்டோம், ஏன்னா நம்ம ஃபுட்டு இருக்காது, பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பான். அப்புறம் நல்ல இடங்கள் தான், பிரமாதமான அரேஞ்ச்மெண்ட் தான். அங்கே என்னாச்சு, நான் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஃபீனிக்ஸ் போகிறது காத்தால ஃப்ளைட்டு. நாங்கள் எங்கள் யூனிட் போயிட்டோம். நான் ஒன்று நண்பர் சுந்தரராஜன், அப்புறம் லேடி ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்க. 4-5 பேர் வந்துட்டு அங்கே ஏர்போர்ட் வந்துட்டோடனே வந்து ஃப்ளைட்டில் வா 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 நாங்கள் இந்த செக்கிங்லாம் அப்படி கிடுக்கிடுன்னு வந்து ஏறுன்ட்டாங்க. இந்த சின்ன குழந்தைகள்லாம் நர்சரி கிளாஸ் இருக்கும்போது நானே அரை கிளாஸ் அப்படியே சேர்ப்பாங்க. தடியாக ஒரு டீச்சர் இருப்பாங்க, ஜெஸ்ஸின்னு ஒரு மிஸ், இழுத்து போடுவாங்க பசங்களை உள்ள. நிறைய பசங்க அழுவும் அரை கிளாஸ் அந்த காலத்தில். இப்போ மண்டிசரிங்கிறீங்க, இப்போ ப்ரீ ஸ்கூலுங்கிறீங்க, அதெல்லாம் இப்போ கிடையாது.
கேஜி. ஆ.
அது மாதிரி இழுத்து போட்டாங்க. ஏன்னா ஃப்ளைட் கிளம்பும்போது ஏன்னா அவங்கள பொறுத்தவரை இருக்கேன்ட்டு ஏறிட்டோம் ரெண்டு பேரும். என்னடான்னு பார்த்தா யூனிட்டில் யாருமே இல்லை, லேடி ஆர்டிஸ்ட் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட்லாம் ரொம்ப பிரமாதம் இருக்கும். நம்ம மெட்ராஸ் ஏர்போர்ட்லாம் ஒன்றும் இல்லை, அமெரிக்காவில் எல்லா ஏர்போர்ட்டும் 70 70 80 டெர்மினல். அதில் ஒரு டெர்மினலில் போய்ட்டு உள்ளே போய்ட்டு கரெக்டாக போயிட்டோம். பார்த்தா மூட்டாங்க. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்து ஏறியாச்சு, கிளம்பியாச்சு.
ஓ.
அது என்ன ஆகி போச்சு, கிரேசி மோகன்லாம் வந்து 8 மணிங்கிறது 8:40 வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
8:04 டைம் மேலே அது பின்னாடி வராங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு. நான் சொன்னேன், ஐயோ பயமாக இருக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்கள் சார். எனக்கு என்னென்னா, என்ன இருந்தாலும் என்னுடைய சக நண்பராக இருந்தாலும் அவர் தான் தலைவர். அவர் ஒரு இடத்துல இருக்கார். ஐயோ, எப்படா நான் வந்து அப்பா ரமேஷ் போனான் முன்னாடின்ட்டு நான் என்ன பண்ணுறது, ஃபீனிக்ஸில் மத்தியானம் பிளே, நான் காலத்தில் கிளம்புறோங்க லாஸ் ஏஞ்சல்ஸ்னு சொன்ன உடனே அப்போ நான் ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு, என்ன சார் அவருக்கு இன்சார்ஜ் அவர் யார் காரில் ஆயிடுச்சு அவர்கிட்ட சொல்லிட்டார். சார் மறுபடியும் அப்பா ரமேஷும் அந்த சுந்தரராயெல்லாம் போயிட்டாங்க, வேறு என்ன. உடனே அப்பா ரமேஷ் போனான்னா எங்கே இல்லை இது மாதிரி போயிட்டாங்க, என்ன இது எப்படின்னு தெரியல, முன்னாடி ஃப்ளைட்டில் போயிட்டாங்க போல இருக்கு அப்படி. ஆக்சுவலாக அந்த என்னுடைய ஃப்ளைட் தான் கரெக்ட் ஃப்ளைட், இவர் லேட்டு கிரேசி மோகன் சார் அவங்க ஆயிடுச்சு வந்து தப்பாக வந்துட்டாங்க.
ஓகே. சரிங்க.
எங்கே இருக்காங்க அவங்க, எங்கே இருக்காங்க அப்போ இதோ மேலே போயிட்டுருக்காங்க, ஏதோ ஒரு ஃப்ளைட் போயிருக்கேன், மேலே போயிட்டுருக்காங்க. அது மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டதுங்க. அப்புறம் போயிட்டு நாங்கள் முன்னாடி போய் போனது நல்லதாக போச்சு. எங்களுக்கு ஸ்டேஜ்லாம் தெரிஞ்சதுனால உட்காந்து அதில் அரேஞ்ச் பண்ணி ஆஃப்டர்நூன் ஷோ இருந்தது, எல்லாம் அரேஞ்ச் பண்ணோம். இது மாதிரி அனுபவம்.
இத்தனை வருடங்கள் நீங்க அந்த நாடகத்துறையில இருக்கீங்க அப்படின்னும் போது அந்த நாடகத்துறை மேல உங்களுக்கு பயங்கரமான ஒரு பற்று இருந்திருக்கணும். ஒரு காதல் இல்லாம இந்த துறையில இவ்வளவு நாள் இருந்திருக்க முடியாது. ஒவ்வொரு முறையும் நீங்க மேடை ஏறும்போது எப்படி சார் இருக்கும்? ஒரு கான்ஃபிடென்ட்டா ஏறுவீங்களா? எந்த மாதிரியான ஒரு மனநிலையோட நீங்க ஒவ்வொரு மேடையையும் அணுகுவீங்க?
நல்ல கேள்விம்மா. உண்மையாக சொல்லப்போனால் ஒரு கலைஞனை பொறுத்த மட்டும் எப்பேற்பட்ட நடிகனாக இருக்கட்டும், சிவாஜி சார் எப்படின்னு தெரியும், அவர் கூட ரிஹர்சல் பார்ப்பார். என்னை பொறுத்த மட்டும் every time I get on to the stage அந்த நர்வஸ்னஸ் முன்னாடி இருக்கும். இந்த சென்ஸ் சரியாக பண்ணணும்டா இன்றைக்கி எனக்கு நானே மனசில் வர சொல்லி பார்த்துக்குவேன்.
ம்.
அது ஒரு வந்து life is a learning process மாமா. ஆங்கிலத்தில் எல்லாமே நம்ம வந்து ஒரு லேர்னிங் தானே.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
நீ கிரேவில் போகிற மட்டும் நீ கற்றுக்கிட்டு இருக்கடாம்பா. யார் நான் சொல்லலை, பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் மேதைகள்லாம் சொன்ன வார்த்தைகள் அது.
ம்.
அந்த டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷன் இப்போ உங்களுடைய மிஸ் ஜெயஸ்ரீ நேற்று நான் பேசிகிட்டு இருந்தேன்ல, நம்ம நல்லா பண்ணணுன்ட்டு. அதனால் எனக்கு அது எப்போவுமே பர்ஃபெக்ஷன் வேணுங்கிற ஒரு எண்ணம் உண்டு. அந்த நர்வஸ்னஸ் இருந்தால் தான் நல்லது. ஏன்னா அந்த பக்தி இருக்கணும், மேடைக்கு அந்த பக்தி கொடுக்கணும்.
சரிங்க சார்.
அது சரஸ்வதிம்பாங்க, அந்த மரியாதை கொடுக்கணும்ல.
கண்டிப்பா. ம்.
அதான் சொல்லுங்கள் மேடம்.
கண்டிப்பா. நீங்க இவ்வளவு தூரம் இந்த நடிப்பை நேசிக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான நடிகர் அப்படின்னு கண்டிப்பா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்க பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு நடிகர் அப்படின்னா அது யாரு சார்?
மேடம் அது பெரிய லிஸ்ட் அது.
ம்.
தமிழை பொறுத்த மட்டும் நடிகர் சிவாஜி கணேசன். ஏன்னா அவர் பல்கலைக்கழகங்க, பெரிய யூனிவர்சிட்டி அவர். அவரோட பெரிய நடிகர் இருப்பாங்க. அடுத்து நாகேஷ் சார், எனி ரோல் அப்படி ஜஸ்ட் லைக் பண்ணக்கூடியவர்.
ஓகே.
அதே மாதிரி ஊர்வசி மேடம் சீரீஸும் பண்ணுவாங்க, மலையாளம் பண்ண சீரீஸு.
கண்டிப்பாக.
அவங்க மைக்கேல் மதன காமராஜன் பண்ண காமெடி யார் பண்ண முடியும்? அது அது அந்த ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா இது இவங்க எல்லாரும் இருக்காங்க. எனக்கு ஹிந்திலையும் வந்து சஞ்சீவ்குமார் பிடிக்கும், ஷம்லா டாகூர் பிடிக்கும். ஹாலிவுட்டில் எடுத்திங்கன்னா டென்சல் வாஷிங்டன் ஒரு ஆக்டர், இந்த ஈக்குவலைசர் பண்ணுவார்.
ஓகே சார். ஆனால் இப்போ நீங்கள் வந்து நடிப்பு துறைன்னு மட்டும் இல்லாமல் எழுத்து துறையிலையும் இருக்கீங்க இல்லையா? நீங்கள் புத்தகங்களும் எழுதியிருக்கீங்க. அந்த அனுபவம் குறித்து சொல்லுங்கள் சார்.
ஆமாம் மேடம், இதான் மேடம் நீங்கள் கேட்டீங்க, மார்னிங் மார்வல்ஸ்னு என் புக்கு. இந்த புக்கு வந்து நான் 2 வருஷம் முன்னாடி ரிலீஸ் பண்ணேன் மேடம். அது எப்படின்னா ஒன் ஸ்டேஜ் நம்ம ஃபீல் குட் மெசேஜஸ்மாங்க. அதாவது எதுக்குமே வந்து ஒரு நல்ல எண்ணங்களை வரணும், பாசிட்டிவ் வைப்ஸ் வரணும்னா எப்படி நல்லது பேசணும். பெரியவங்க சொல்லுவாங்க, டேய் கெட்டதை பேசாதடா, கெட்டது நினைக்காத, அவசரமாக பேசாத. எதுக்கு சொல்கிறாங்க? மனித வாழ்க்கை நிலை இல்லாதது.
ம்.
அப்போ இருக்கும்போது இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்க, நல்லதை பேசு. அது மாதிரி ஃபீல் குட் மெசேஜ் அனுப்புவேன். அன்றைக்கி காத்தால சூரிய உதயை பார்க்குறோம், அதுக்கு ஆண்டவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும்ல.
கண்டிப்பாக.
அதனால் ஃபீல் குட் மெசேஜ் ஒரு 1000 எழுதியிருக்கேன் மேடம். கிரிக்கெட்டை பற்றியும் எழுதுவேன், ஜென்ரலாகவும் எழுதுவேன். அதில் ஒரு 400 மாது பாலாஜி தான் இனிஷியேட்டிவ் எடுத்தார்.
அந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி சார் வந்தது? நீங்கள் நடிப்பில் இருக்கீங்க, ஒரு துறையில் பணி செஞ்சுருக்கீங்க. ஆனால் எழுதுகிற பொழுது ஒரு ஸ்போர்ட்ஸை பற்றி எழுதணுன்றது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐடியா தான். அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது?
அது நல்லது தான். நான் வந்து பேசிக்கலி நான் கிரிக்கெட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுமா. நான் வந்து ஸ்கூல் டேஸும் கிரிக்கெட் ஆடி இருக்கிறேன். நல்ல சைதாப்பேட் ஜிம்கான ஒரு டீமில் வந்து அந்த 4th டிவிஷனில் கொஞ்ச நாள் ஆடி இருக்கிறேன். ஆஃப் ஸ்பின்னர் நான். அப்போதுலேருந்தே இது வந்து கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட்டு. பட் எழுத்து ஆர்வம் எனக்கு குழந்தையிலேருந்து உண்டு. கட்டுரை போட்டி அந்த போட்டி எல்லாத்துலேயும் இருப்பேன். I was writing. அதை வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ளேர் ஃபார் ரைட்டிங் இருக்கும்பாங்க. நான் சொல்கிறேன், அடக்கத்தோடு சொல்கிறேன். நிறைய எழுதியிருக்கேன். என் நண்பர்கள்லாம் சொன்னாங்க, இந்த புக்காக ரிலீஸ் பண்ணலாமான்னு. மாது பாலாஜி இனிஷியேட்டிவ் எடுத்தார். அலையன்ஸ் பப்ளிஷர்ஸ் அதை பப்ளிஷ் பண்ணாங்க. டாக்டர் HP அண்டே ரிலீஸ் பண்ணார் மேடம். ரொம்ப சந்தோஷம். என்ன, என்னுடைய மென்டார் கிரேசி மோகன் அப்போ இல்லை. அவர் இருந்தபோது சொல்லுவார், ஏதாவது முக்கியம் கிரிக்கெட் முதல் நாள் அவர் போகிறது முதல் நாள் இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் அவர் சொன்னார், ஏன்னா ஸ்டாயினிஸ் புதுசாக வரணும், எப்படி ஆடுவார் ரமேஷ் என்கிட்ட கேட்பார். நான் கிரிக்கெட் அத்தாரிட்டின்னு அவர் ரொம்ப பிடிக்கும் என் எழுத்துக்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார்.
ஓகே சார். நீங்கள் வந்து நிறைய பிளாக்ஸ் எழுதியிருக்கீங்க இல்லையா? அந்த பிளாக்ஸ்க்கே எல்லாம் நீங்கள் வந்து எல்லாரும் அந்த கருத்துக்களை தெரிவிக்கிற பொழுது கூட நீங்கள் வெறும் ஒரு லைக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை, அதுக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்த்தோட தான் அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறீங்க.
ஆமாம்,
அந்த ஒரு விஷயம்ன்றது எப்படி சார் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க?
அது நல்ல நல்ல கேள்வி மேடம். அதாவது thank you. அதாவது என்னுடைய பர்த்டேக்கெலாம் கிட்டத்தட்ட 5000 பேர் இருக்காங்க Facebookல. அது வந்து நான் என்ன தெரியுமா மேடம், மனித நியாயம் முக்கியம். நீங்கள் என்னை மதிக்கிறீங்க, நான் உங்களை மதிக்கணும், மதிக்க தெரியணும்.
கண்டிப்பாக.
நான் மெத்தனமே கூடாது. நான் thank you, God bless you சொல்லுவேன்.
கண்டிப்பாக sir.
ஏன்னா கடவுளுடைய அருள் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுமா. அதை வந்து கடவுளுடைய அருள் உங்களுக்கும் இருக்கணும். இருந்தால் கடவுள் நம்ம எல்லாரும் இருக்கிறான். அதை அந்த பிளெஸிங்ஸை சொல்லிவிட்டு thanks சொல்கிறது ஒரு கிராட்டிடியூட், ஷோ ஆஃப் கிராட்டிடியூட். நன்றி நவில்தல் எவ்வளோ முக்கியமாக, அதை நான் எப்போவுமே செய்வேன்.
நிச்சயமா. ம்.
அது பார்ட் ஆஃப் அது என் புக்கில் கூட இருக்குது மேடம். கடைசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், everyday to express thankful
Okay sir.
We are to God our protector for his grace and life blessing. கடவுளுக்கும் நன்றி சொல்லணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்றி சொல்லணும். அதுதான் அந்த புக்கில் கடைசியில் தேங்க்யூங்கிற ஒரு சாப்டரே எழுதியிருக்கிறேன். அது ரொம்ப அவசியம்மா இல்லையா?
ஓகே சார். கண்டிப்பாக சார்.
மனிதநேயம் முக்கியம், நன்றியும் முக்கியம்.
ஓகே.
நன்றி மறப்பது நன்றன்று வள்ளுவர் சொன்னார் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். நன்றி உணர்வுங்கிறது முக்கியமான விஷயம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ உங்களுடைய லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்களை எங்களோட நீங்கள் இன்றைக்கி பகிர்ந்திருக்கீங்க சார். உங்களுடைய திரைப்படத்துறை அனுபவமாகட்டும், உங்களுடைய நாடகத்துறையில் இருந்த அனுபவம், உங்கள் எழுத்துத்துறை சார்ந்த அனுபவம், உங்களுக்கும் கிரேசி மோகன் சாருக்கும் இடையே இருந்த ஒரு பாண்டிங்கான விஷயங்கள் குறித்த ரொம்ப அழகான விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, உங்கள் எல்லாருக்கும் நன்றி, நிலையத்தாருக்கும் நன்றி.